ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் வியாழக்கிழமையில் பங்குனி மாத சஷ்டி, வளர்ப்பிறை சஷ்டி வருகிறது. இதை குபேர சஷ்டி, குருவார சஷ்டி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே விசேஷமான நாள். நம் வீட்டில் பண வரவு அதிகரிப்பதற்கும் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் மிக மிக சிறப்பான ஒரு அருமையான ஒரு நாள் நாளைய தினம். முருகப்பெருமானை வழிபட்டு பயன்பெறுவதற்குரிய தலங்களாக அவங்களுடைய அறுபடை வீடுகள் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் செல்ல முடியாதவங்க இருந்த இடத்தில் இருந்தே உண்மையான அன்போட முருகா அப்படின்னு ஒரு முறை அழைத்தாலே போதும், ஓடோடி வந்து முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவாங்க. இதை அருணகிரிநாத சுவாமிகளே இதை பற்றி பாடியிருக்காங்க. அதே போல் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியில் விரதம் இருப்பது துன்பமில்லாத வாழ்க்கையை நம்ம பெறுவதற்கு உதவும் அப்படின்னே சொல்லலாம். சஷ்டி விரதம்ங்கிறது முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் நம்முடைய துன்பங்கள் தீர வேண்டிய வரங்களை முருகப்பெருமான்கிட்ட கேட்டு பெறுவதற்கும் உரிய ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டா எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் நீங்கிறதோட 16 வகை செல்வங்களும் நம் வீடு தேடி வருவோங்கிறது ஐதீகம், உண்மையான வார்த்தை. அனைத்து விதமான வளங்களையும் நம்ம வாழ்க்கையில் பெறணும்னா வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாம். பொதுவாகவே சஷ்டி விரதங்கிறது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் திருமண தடை விலக, வருமானம் பெருக, வீடு நிலம் வாங்கிறதுக்கு, ஞானம் பெறுவதற்கு, சுபகாரியங்கள் நடப்பதற்கு ஆன தடைகள் விலகுவதற்கு, இப்படி என்ன தேவையோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு முருகப்பெருமானை மனசார நினச்சி சஷ்டி விரதத்தை இருக்கலாம். சஷ்டி விரதங்கிறது ரொம்பவே எளிமையான விரதமாக இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதம் அப்படின்னு சொல்லலாம். சஷ்டி விரதம் சிறப்பு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய சஷ்டி அதிக விசேஷமானது. இப்படி பல புண்ணியங்களை தந்து பாவங்களை போக்கும் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி அது ஒரு தனித்துவமான ஒன்று. ஏன்னா இந்த பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் ரொம்ப முருகப்பெருமானுக்கு விசேஷமானது. பங்குனி மாதம் அப்படின்னாலே முருகருக்கு ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். ஞானத்தையும் மங்களங்களையும் அருளும் குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில ஞான பண்டிதனான முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதமும் இணைந்து வருவது ரொம்பவே விசேஷமானது. இந்த நாளில் ஒரே ஒரு தீப பரிகாரத்தை மட்டும் நம்ம செய்யறதுனால முருகப்பெருமான்கிட்டேருந்து நம்ம என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் காலையில் இந்த பூஜை செய்யலாம், இல்லைன்னா மாலையில் செய்யலாம். உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. நாளை அதிகாலை 4 மணிக்கு மேலே சஷ்டி திதி தொடங்கிடுது.
வெள்ளிக்கிழமை காலை அதிகாலை 3:46 வரைக்கும் சஷ்டி இருக்குது. அப்போ சஷ்டி வந்து நாளைய தினம் முழுவதும் இருக்குது. உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யுங்க. இப்போ நீங்கள் வந்து பூஜை செய்யக்கூடிய பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானோட படத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு பொட்டு, சந்தனம், மஞ்சள், குங்கும பொட்டுலாம் வைங்க. முருகப்பெருமானுக்குரிய சட்கோண கோலம் வரைந்து அதில் ஒரு தட்டை வைங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து 6 வெற்றிலைகளை அப்படியே பரப்பியது போல் வைங்க. இந்த 6 வெற்றிலையின் மீதும் ஒவ்வொரு வெற்றிலையின் மேலும் ஒரு அகல் விளக்கு வைக்கலாம். அதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானோட படத்திற்கும் நீங்கள் செவ்வரளி பூக்கள் வைங்க. அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து நெய்வேத்தியம் வைங்க. அதுக்கப்புறம் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை சொல்லுங்கள். நெய்வேத்தியமாக எது வேணுமானாலும் நீங்கள் வச்சு மனசார முருகப்பெருமானை நினச்சி உங்களோட வேண்டுதல் கோரிக்கை எதுவோ அதை சொல்லி முறையிடுங்க. அதுக்கப்புறம் முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் குரு கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், இப்படி என்ன உங்களால் முடியுமோ அந்த பாடலை பாராயணம் செய்யலாம். அதோட முருகப்பெருமான் குரு பகவானுக்குரிய இந்த மந்திரங்களையுமே நீங்கள் சொல்லி நீங்கள் வணங்கிக்கோங்க. ஓம் விருஷ பத்வஜாய வித்மகே கிருணி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. ஓம் விருஷ பத்வஜாய வித்மகே கிருணி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு வழக்கமாக நீங்கள் சஷ்டி பூஜை எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சு தீபதூபெல்லாம் காட்டி சாம்பிராணி புகைலாம் போட்டு நீங்கள் உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இப்படி செய்யறதுனால முருகப்பெருமானின் அருளோட குரு பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே வியாழக்கிழமையில் வரும் சஷ்டியை நம்ம குபேர சஷ்டின்னு சொல்லுவோம். இந்த நாளில் மனதார நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்முடைய செல்வ வளம் படிப்படியாக வளர துவங்கும். நம்முடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். ரொம்பவே அதி அற்புதமான ஒரு நாள். நாளைய தினம் மாலை நேர வழிபாடு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா மாலை நேரத்தில் குபேரருக்கும் சேர்ந்து அந்த குபேரரோட நேரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி குபேரரையும் வணங்கிக்கோங்க. கொஞ்சம் கொண்டைக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற வச்சு அதை வந்து வேக வச்சு அதையும் நெய்வேத்தியம் பண்ணி நாளைக்கு கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொண்டைக்கடலை சுண்டல் தானமாக கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா குபேரருக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள், குரு பகவானுக்கு ரொம்ப உகந்த நாள். நாளைய தினம் மாலை நேரத்தில் உங்களால் முடிந்தால் இந்த ஒரு தீப வழிபாடும் நீங்கள் செய்யுங்க. வெற்றிலை தீபத்தோடு சேர்த்து ஒரு தாம்பலத்தில் கொஞ்சம் கொண்டைக்கடலை வச்சு அதில் ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்தில் கொஞ்சோண்டு ஏலக்காய், ஒரு ஏலக்காவாவது தட்டி அதில் போடுங்க.
இந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது நமக்கு குபேரரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றுவதனால நமக்கு முருகப்பெருமானின் அருளும் முழுவதுமாக கிடைக்கும். எங்களால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட சாதாரணமாக நீங்கள் வீட்டில் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய தீபத்தோடு சேர்த்து முருகப்பெருமானை நினைத்து ஒரு தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் வேல் இருந்ததுன்னா கட்டாயம் நாளைக்கு அபிஷேகம் செய்யுங்க, வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. உங்களால் முடிந்தது நெய்வேத்தியம் வைங்க. வெற்றிலை வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதனால தான் எப்பொழுதுமே நம்ம வந்து சஷ்டியில் செவ்வாய்க்கிழமையிலலாம் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது சிறப்பு அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம். வெற்றிலை தீபம் ஒரு வெற்றிலையாவது வைத்து ஒரு அகல் விளக்கு அதில் வைத்து தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்தில் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போடுங்க. ஏலக்காய் ஒன்றே ஒன்றாவது அதில் வந்து போடுங்க. அந்த ஒரு வாசம் வந்து நம்ம வீட்டில் எப்பொழுதுமே வாசம் அதிகமாக இருக்கிற இடத்துல நல்ல வாசம், அதாவது ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது போன்ற வாசம் இருக்கும் இடத்துல நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம் வீட்டில் பண வரவு அதிகரிக்கிறதுக்கு நாளைக்கு குபேர சஷ்டி என்று இதை நீங்கள் செய்யுங்க. ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் தவிக்கிறவங்க நாளைய தினம் முழுவதுமாக சாப்பிடாமல் உங்கள் உடல்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி முழுவதுமாக நீங்கள் உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வணங்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து பால் பழமாவது சாப்பிட்டு மனதார முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. நிச்சயமாக வெகு விரைவில் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம்ங்கிறது கட்டாயம் கிடைக்கும். நாளைய தினம் ரொம்ப ரொம்ப விசேஷமான குபேரருக்கு, குரு பகவானுக்கு, முருகப்பெருமானுக்கு உகந்த அருமையான ஒரு நாள். நாளைய தினம் மறக்காமல் நீங்கள் வந்து இந்த வழிபாடை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் முருகப்பெருமானின் அருளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டமும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். முருகப்பெருமானின் அருளில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.